om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் பழனி முருகன் அவ்வளவு சுலபமாக யாருக்கும் குறி சொல்றது கிடையாது. இப்போது நான் சொல்லப்போவது நிச்சயமாக உன் வாழ்வில் பலித்தே தீருமேன் செல்வமே. பெற்ற உதவிக்கு நன்றி சொல்லும் பழக்கம் உனக்கு இருக்கு. அதே போல தவறு செஞ்சிட்டாலும் சற்றும் யோசிக்காமல் ஐயோ தவறு செஞ்சிட்டோமேன்னு மனசுக்குள்ள வருத்தப்பட்டு முடிஞ்ச அளவுக்கு சில இடங்கள்ல மன்னிப்பு கேட்கக்கூடிய பக்குவமும் உனக்குள்ள இருக்கு. அப்படிப்பட்ட என் அன்பு பிள்ளையான உன்னுடைய இதயத்திற்குள் குடியிருக்க உன் அப்பன் முருகன் மிகவும் சந்தோஷப்படுகிறேன் என் செல்வமே. அப்படி நன்றியுணர்ச்சியோடு வாழக்கூடிய என் அன்பு பிள்ளையான நீ உனக்கு கெட்டது செய்தாலும் அதை மற்றவர்களிடம் இருந்து ஏற்றுக்கொள்ள முடியாமல் பாடாய்படுவதும் சிக்கி தவித்து திணறுவதும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாததாக தான் இருக்கு. நான் தான் சொல்றேன்ல, இந்த உலகத்துல மனிதர்கள் நல்லதும் செய்வாங்க, கெட்டதும் செய்வாங்க. நல்லதை விட கெட்டது தான் நிறைய செய்வாங்கன்னு. அப்புறம் ஏன் நல்லதை மட்டும் ஏற்றுக்கொள்ளும் நீ கெட்டதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவிக்கிறாய் என் செல்வமே? ஒவ்வொரு நாளும் எல்லா மனிதருடைய வாழ்க்கையிலும் இளமை கழிந்து போகுது, முதுமை கூடிக்கிட்டே இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நீ செய்ய வேண்டியதெல்லாம் செய்ய வேண்டிய காலத்துல செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கணுமே தவிர நடந்து முடிந்த விஷயங்களை நினைச்சு வருத்தப்படவோ வேதனைப்படவோ கூடாது. ஏன்னா காலம் என்பது உன் கைகளில் இல்லை என் செல்வமே. நீ தேவையில்லாத விஷயங்களுக்காக இப்படி நேரத்தை செலவிட்டினா காலம் உன்னை ஏமாற்றத்தின் படிகளில் தள்ளி கொண்டு போய்விடும். காலத்தின் கைக்குள் தான் நீ இருக்கிறாயே தவிர காலம் என்பது உன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் இல்லைதானே. நீ வேலை செஞ்சாலும் செய்யலைனாலும், வருத்தப்பட்டாலும் வருத்தப்படாவிட்டாலும், வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும், சோம்பல் தனத்தோட இருந்தாலும் சோர்ந்து போய் இருந்தாலும் காலமும் நேரமும் ஓடிக்கொண்டேதான் இருக்கும். நீயும் அந்த வேகத்துக்கு ஈடு கொடுக்க வேண்டுமானால் தேவையில்லாத விஷயங்களை நினைப்பதை நிறுத்திட்டு நல்ல விஷயங்களின் பக்கம் கவனத்தை செலுத்து. இப்போது நான் சொல்லப்போகிற விஷயம் நிச்சயமாக உனக்கு ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கிறாய் என் செல்வமே. எல்லா மனிதர்களிடமும் அன்பையும் பாசத்தையும் கொடுப்பது உனக்கு யதார்த்தமான விஷயமா இருக்கு. ஆனா எல்லா மனிதர்களும் அப்படி இல்லைதானே. நீ வைக்கிற அதே அன்பையும் பாசத்தையும் நட்பையும் மற்றவர்கள் உனக்கு கொடுக்கிறார்களா? நீ நேசிக்கிறேன் என்ற பெயரில் யாரையும் சிறைப்பிடிக்காமல் இருக்க முயற்சி செய். உன்னுடைய அன்பு என்னும் சிறைக்குள் யாரையும் கைதியாய் மாற்றிக்கொள்ள வேண்டாம் என் செல்வமே. எல்லார்கிட்டையும் அன்பு வை, எல்லாரையும் பாசமா பாரு. ஆனா எதுவுமே ஒரு அளவோடு இருக்கும்படி எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்க பழகு. எதிரியை கடக்கும் போது கூட உன் மனம் என்பது கம்பீரமான முகத்தோட இருக்கு. ஆனால் துரோகியை கடக்கும் போதுதானே அந்த கம்பீரம் கூட தலை குனிந்து போகிறது.
உனக்கு துரோகம் செஞ்சவங்களை நினைச்சு நினைச்சு நீ வருத்தப்படுறதும் வேதனைப்படுறதும் வெறுப்பதும் எல்லாவற்றையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எதிரி கூட உன் மூஞ்சிக்கு தைரியமா எதிர நின்று உனக்கு கெட்டது செஞ்சான். ஆனா துரோகி உன் முதுகில் குத்தியது போல உன்னை காயப்படுத்தி விட்டான் தானே. உன் கூடவே இருந்து உன்னை சுலபமா ஏமாற்றி அந்த துரோகியின் செயலை நீ மன்னித்தாலும் நான் மன்னிக்க மாட்டேன் என் செல்வமே. அவங்களுக்கு உரிய தண்டனையை நான் கொடுக்கிறேன். நீயே பாவம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உன்னுடைய துரோகி உன் கூடவே இருந்து உன்னை கஷ்டப்படுத்திய அந்த ஏமாற்று பேர் வழி தண்டனையை அனுபவிக்கத்தான் போகிறார். உன் வாழ்க்கையில நீ ஒருபோதும் தடுமாறக்கூடாது. எதை எதை எப்போ நடத்தணும் எப்படி நடத்தணும்னு அனைத்தையும் அறிந்த உன் அப்பன் முருகன் நான் சொல்றேன். உன் மனசு தடுமாறினா உன் வாழ்க்கையே தடம் மாறிவிடும் என் செல்வமே. இது நீ உழைக்க வேண்டிய வயசு, வேலை செய்ய வேண்டிய வயசு, சந்தோஷமா வாழ வேண்டிய வயசு, குடும்பத்தோட நிம்மதியை அனுபவிக்க வேண்டிய வயசு. ஆனா நீ என்னமோ உனக்கு வயசாயிட்டது போலவும் உன் விருப்பம் நிறைவேறாதது போலவும் உன் காலமே முடிஞ்சிட்டது போலவும் ஏன் இப்படி கவலையோடு வருத்தத்தோடு வாழ்ந்து வருகிறாய்? தேவையில்லாம அதனாலதான் தடுமாற்றம் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்றேன். இப்படி நீ கவலைகளோடும் குழப்பத்தோடும் இருந்தால் உன் மனசு தடுமாறும். எதுலையுமே முடிவெடுக்க முடியாம கடைசி தப்பான முடிவை எடுத்து தடம் மாறி போய் நீதானே துன்பத்தை அனுபவிக்க வேண்டும். பார்த்து நடந்து கொள்ளேன் செல்வமே. கோபம் கொண்டவர்களுக்கெல்லாம் நான் சாபம் கொடுப்பேன். தோல்வியின் அடையாளம்தான் தயக்கம். என் அன்பு பிள்ளையான நீ யார் மேலேயும் கோபப்படவும் கூடாது. தோல்வி அடைவதற்கான ஆரம்பமாக இருக்கக்கூடிய தயக்கத்தையும் உனக்குள் இடம் கொடுக்கவே கூடாது. எந்த விஷயத்திற்காகவும் நீ தயக்கம் கொள்ளாம பயம் கொள்ளாம வெற்றியின் அடையாளமான துணிச்சலோடு வாழ பழகு. துணிந்து நின்றவர்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் தோற்று போக மாட்டார்கள். தயங்கி நிற்பவர்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் ஜெயிக்க மாட்டார்கள். இப்ப சொல்லு, துணிஞ்சு தைரியமா நின்று ஜெயிக்க போறியா அல்லது தயங்கி தயங்கி பயந்து நின்று தோக்க போறியா? எப்போதுமே உன் வாழ்வில் நீ வெற்றி பெற வேண்டும் என்று தானே யோசிக்கிறாய். நிச்சயம் நான் உனக்கான வெற்றியை கொடுப்பேன். என்ன ஒண்ணு, கொஞ்சம் காலதாமதம் ஆகிறதே தவிர நீ நினைச்ச விஷயங்களையெல்லாம் நினைத்தது போல நான் முடித்து காட்டுவேன் என் செல்வமே. உண்மையா இருக்கக்கூடிய உன்னை உதாசீனப்படுத்தி உதறி தள்ளுபவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அதை நினைச்சு நீ கவலைப்படாத. அவங்க எந்த பொய்யான உருவத்தை நம்பினார்களோ, எந்த பொய்யான மனிதரை தான் உண்மையான நல்ல நண்பர்னு நினைச்சாங்களோ அவர் மூலமாகவே அவர்கள் கஷ்டப்படுவார்கள். அப்போது உண்மையான உன்னை இழந்து விட்டோமே என வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு உன்னை தேடி வருவார்கள். நீ கவலை கொள்ளாதே என் செல்வமே. இப்போது இருக்கக்கூடிய இந்த கலியுக காலத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே உண்மையா இருக்கிறவனை உதாசீனமா உதறி தள்ளிடுறாங்க. காசு பணம் பொய் பகட்டுன்னு யாரு வாழ்றாங்களோ அவங்களோட சேர்ந்து பெருமை அடிச்சு பீத்திக்கிட்டு வாழ்றாங்க. இதுதானே இந்த மதிகெட்ட மனிதர்களின் உலகமாக இருக்கு.
எல்லாருக்கும் உண்மையா இருக்கணும்னு நினைக்கிற உன்னை யாரும் மதிக்கவில்லையே என யோசிக்காதே. உனக்கான மதிப்பும் மரியாதையும் உன் அப்பன் முருகன் என் மூலமாக உனக்கு கிடைக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை உனக்கான பிரச்சனைன்னு நினைச்சு பார்க்காம இன்னொருவருக்கு அந்த பிரச்சனை வந்திருந்தா நீ என்ன சொல்லியிருப்பன்னு யோசிச்சு பாரு. ஏன்னா பிரச்சனைகளை உன் நிலையில் நின்று பார்க்கும்போது உனக்கு ஒண்ணுமே புரியாது, என்ன செய்யறதுன்னு ஒரே குழப்பமா இருக்கும். இதே அடுத்தவர் பிரச்சனைனா உனக்கு 1000 வழிகள் தோன்றும் தானே. அதனாலதான் உன்னுடைய பிரச்சனையை உன்னுடைய கஷ்டத்தை அடுத்தவருக்கு வந்த கஷ்டம்னு நினைச்சு பார்த்தீனா அதிலிருந்து வெளிவருவதற்கும் உனக்கு 1000 வழிகள் கண்களில் புலப்படும் என் செல்வமே. குழந்தை பிறக்கும் போது ஒரு தாய் என்பவள் பாலூட்டி அந்த குழந்தையோட வாழ்க்கையை தொடங்கி வைக்கிறாங்க. ஆனா மனிதர்கள் அவனோட ஆயுள் காலம் முடியும் போது பாலூட்டி எல்லாத்தையும் வழி அனுப்பி வச்சிடுறாங்க. பாலில் தொடங்கி பாலிலேயே முடியக்கூடிய இந்த மனிதர்களின் வாழ்க்கையில் பண்பு மாறாமல் குணம் மாறாமல் யதார்த்தமான வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு யார் ஒருவர் வாழ்கிறாரோ, ஒழுக்கத்தோடு நேர்மையோடும் வாழ்கிறாரோ, அவர்களை தான் என் பிள்ளையாக நான் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு ஞானப்பால் நான் கொடுப்பேன். அப்படி உனக்கான ஞானப்பாலை கொடுத்து உன்னை வெற்றிகரமான ஆளாக மாற்ற வேண்டுமானால் நீயும் நீதி, நேர்மை, நியாயம், நம்பிக்கை, பண்பு, பாசம், பக்தி என நல்ல குணங்களோடு வாழ வேண்டும் என் செல்வமே. கண் பார்வை இல்லாத மனிதர்கள் மட்டும் குருடர்கள் கிடையாது. தன்னுடைய குற்றங்களை உணராமல் தான் செய்யும் தவறுகளை திருத்திக் கொள்ளாமல் வாழ்பவனும் குருடன் தானே. அவன் கண்ணிருந்தும் தன் வாழ்க்கையை வீணாக வாழ்கிறான். கூடிய சீக்கிரம் அதற்குரிய தண்டனையை பெறுவான் என்பதுதான் உண்மை. நல்ல விஷயங்கள் எல்லாமே முதல்ல நரகமா இருக்கும், அதை வாழ்வதற்கு கஷ்டமாகவும் இருக்கும். ஆனால் கடைசியில எப்படியாவது அதை சமாளிச்சு திக்கி திணறி வாழ்ந்துட்டா, நல்ல வாழ்க்கையை நேர்மையாக வாழத் தொடங்கிட்டா வாழ்க்கையே சொர்க்கமாக மாறிவிடும். ஆனால் கெட்ட பழக்கங்களும் தீய விஷயங்களும் தீய மனிதர்களும் கூட முதல்ல நல்லவங்களா தெரிவாங்க, சொர்க்கமா தெரிவாங்க. ஆனால் அப்படி தீய விஷயங்கள் முடிவில் எல்லாருக்கும் நரகமாய்த்தான் மாறி போகும். எல்லா மனிதர்களும் புகழையும் பழியையும் எதை விரும்புவாங்க? புகழ்தானே வேண்டும் என்பார்கள். அதே போலதான் நீயும் உன் வாழ்வில் பேரும் புகழும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன்.